பனி பிரதேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கவங்க தான் இந்த எஸ்கிமோக்கள். இந்த எஸ்கிமோக்கள் ஓநாய்களை கொல்வதற்கு புதிய வழியை பின்பற்றுகிறார்கள். இந்த ஓநாய்கள் என்ன பண்ணுன்னா, இந்த எஸ்கிமோக்கள் வளர்த்து கொண்டிருக்கிற அந்த நாய்களை கொன்றுவிடும். ஒரு கூர்மையான கத்தியை எடுத்து அதில் இரத்தத்தை தடவி பனிக்கட்டியில் உறைய வைக்கிறாங்க. அதே போல் அந்த இரத்தத்தை பல முறை தடவி அதை உறைய வைக்கிறாங்க. அந்த கத்தி இருப்பதே தெரியாமல் நன்றாய் உறைந்து விடுகிறது. இப்போது அந்த எஸ்கிமோக்கள் இந்த கத்தியை செங்குத்தாக நட்டு வைக்கிறாங்க. இந்த செங்குத்தாக நட்டு வச்சதுக்கப்புறம் அந்த இடத்துல அந்த மோப்பம் ரத்த வாடை மோப்பத்தை இது பண்ணி தங்களோட மோப்ப சக்தியினால் இந்த ஓநாய்கள் என்ன பண்ணும், அந்த இரத்த வாடை அறிஞ்சு கத்தியை நோக்கி ஓடி வருது. பிறகு கத்தில் உறைந்துள்ள இரத்தத்தை அது நக்க ஆரம்பிக்குது. அப்படியே வேகமாக நக்கும்போது ஓநாயோட நாக்கு அப்படியே கத்தியால் கிழிக்கப்பட்டு இரத்தம் வடிய ஆரம்பித்து விடுகிறது. அது தன்னுடைய வாயிலிருந்து வடியும் இரத்தத்தையும் அது நக்குது. அதற்கு தன்னுடைய இரத்தத்தை தான் குடிக்கிறோம் என்பது அதுக்கு தெரியல. இரத்த வெறியினால் நக்கி கொண்டிருக்கவே அந்த இரத்தம் சிந்தியே கடைசியாக என்ன பண்ணுது, அது இரத்தத்தினாலே இரத்தம் சிந்தி கடைசியில் அது இறந்தே போய்விடுகிறது. இது போலவே நம்முடைய இச்சைகள் மரணத்தை நோக்கி இழுத்து செல்கின்றன. நீங்கள் எதில் இச்சை கொள்ளுகிறீர்களோ அதை அறிந்து ஞானமாய் நடந்து கொள்ளணும். நாம் இச்சைகளை அகப்பட்டோம் என்றால் பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்வது போல கடைசியில் மரணம் மட்டுமே நேரிடும். அது ஃபஸ்ட்டு ஆத்மாவில் மரணம் ஏற்படும், கடைசியாக சரீர மரணமே அடைந்துவிடும். நாம் இந்த பாவத்திலிருந்து நாம் விடுபட வேண்டும். எதில் நம்ம இச்சையில் இருக்கிறோங்கிறத அறிஞ்சு அதிலிருந்து நம்ம விடுபட முயற்சி பண்ணணும். எதிரியை வெற்றி கொள்வதை விட ஆசைகளை இச்சைகளை மேற்கொள்வதே, சுயத்தை வெல்வதே சிறந்த வெற்றியாகும்.
இதனால தான் நம்ம பவுல் வேதாகமத்தில் ஒன்று சொல்லுகிறார். பரிசுத்த வேதாகமத்தில் 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய சரீரத்தை ஒடுக்கணும். நம்மளுடைய ஆசைகளையும் விருப்பத்தையும் சிலுவையிலே அறையப்படணும். நம்மளுடைய எண்ணங்கள், செயல்கள், நம்மளுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் ஆண்டவரே உமக்கு தான் சொந்தம். என் சரீரத்தின் ஐம்புலன்களின் எல்லா ஆசைகள், இச்சைகள் எல்லாத்தையும் சிலுவையிலே நான் அறையப்பட்டு விட்டேன். கிறிஸ்துவோட நான் அடக்கம் பண்ணப்பட்டு விட்டேன். ஆண்டவரே உம்மோட உயிர்த்தெழுந்து நான் இணைந்திருக்கிறேன். எனக்குள்ளே நீரே வாசம் செய்கிறீர். ஆவியானவர் எனக்குள்ளே நீர் இருக்கிறீர். நீங்களே நான் நடத்துவீங்கன்னு சொல்லி நம்ம முழுவதுமாக ஆண்டவருக்குள்ளே அர்ப்பணிக்கும் போது நம்மளோட வாழ்க்கை ஜெயமாக நடக்கும், ஜெயமாக மாறும். வேதாகமத்தை அனுதினமும் வேதத்தை வாசிக்கிறது மட்டுமில்லாமல் வேதத்தை தியானித்து அதன்படி நடக்க நாம் ஒப்பு கொடுக்கும்போது நம்முடைய வாழ்க்கை வார்த்தையாக மாறும்போது நாம் ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.